Ethirneechal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று மாதங்களாக தமிழகம் மற்றும் இந்தியாவில் விவாத பொருளாகவும் பேசும் பொருளாகவும் samsung தொழிலாளர் பிரச்சினை என்பது பூதாகரமாக இருந்ததை நாம் பார்த்தோம். நேற்றைய முன்தினம் samsung இந்தியா தொழிலாளர் சங்கத்தை ஆறு வாரங்களுக்குள் பதிவு செய்ய வேண்டுமென உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து இன்று நம்மோடு samsung இந்தியா தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் இ.முத்துக்குமார் இணைந்திருக்கிறார். அவரின் கருத்துக்களை கேட்போம்.
வணக்கம். samsung தொழிலாளருடைய போராட்டம் ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடந்தது. சங்கம் துவக்கினதிலிருந்தே அந்த தொழிலாளிகள் நிர்வாகத்துக்கு எதிராக தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தை ஆலைக்குள்ளே நடத்தினார்கள். அது ஜூன் மாதத்துலேருந்தே அந்த போராட்டம் துவங்கியாச்சு. வேலைநிறுத்தமாக அது வெடித்தது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி. பொதுவாக வேலைநிறுத்தம் என்பது சட்டப்படி ஒரு நோட்டீஸ் கொடுத்து நாங்கள் நடத்துகிற ஸ்ட்ரைக்கு தான். ஆனால் சாம்சங்கில் மட்டும் அந்த ஸ்ட்ரைக்குங்கிறது ஒரு பெரிய யுத்தமாக, புரட்சியாக தமிழகத்தின் எல்லையை கடந்து, இந்தியாவின் எல்லையை கடந்து உலகளாவிய அனைவருடைய கவனத்தையும் பொதுமக்கள், சோசியல் மீடியா, சமூக ஆர்வலர்கள் என்கிற முறையில் ஒரு அரசியல் வடிவமாகவும் அது வந்து முன்னுக்கு வந்தது. இந்த போராட்டம் என்பது ஒரு வெகுஜன ஆதரவை பெற்றது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்றால், அது சம்பளத்துக்காக மட்டும் அந்த போராட்டம் நடந்திருந்தால் அந்த போராட்டம் ஒரு வழக்கமான போராட்டமாகத்தான் இருந்திருக்கு. நடந்தது சம்பளத்துக்கான போராட்டம் அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய சங்கம் சேருகிற உரிமை, ஆயுதம் இல்லாமல் கூடுகிற உரிமை, அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு சங்கம் அமைத்த பிறகு அதை பதிவு செய்து கொண்டு ஒரு தொழிற்சங்கமாக செயல்படுவதற்குரிய தொழிற்சங்க பதிவு சட்டத்தில் இருக்கக்கூடிய உரிமை, இதையெல்லாம் கடந்து கூட்டுபேர உரிமை, உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற கலெக்டிவ் பார்கனிங், இந்த அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டதை எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடந்தது. எனவே இது இந்த அம்சங்கள் எல்லாம் இருந்தால்தான் அது சம்பள உயர்வோ வேலை பாதுகாப்போ எல்லாமே இந்த அடிப்படை கட்டமைப்பே உங்களை அனுமதிக்க முடியாது என்று ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் முரட்டுத்தனமாக எதிர்நிலை எடுத்தார்கள். அவர்களுடைய நலனுக்காக, அவருடைய நிலைப்பாட்டிற்கு ஆதரவாக அரசும் அவர்களோடு சேர்ந்து கொண்டது. எனவே இந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு இரண்டு எதிரிகளாக நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். இதுவரையில் நடந்த போராட்டங்களில் வந்து அந்த தொழிற்சாலை நிர்வாகம் மட்டும்தான் தொழிற்சாலைகளில் வந்து தொழிற்சங்கத்துக்கு எதிராக செயல்படும். அந்த செயல்பாட்டை வந்து ஒரு எதிர்கொள்வதற்கு, ஒரு சமரசம் மேற்கொள்வதற்கு அரசு துறை, தொழிலாளர் துறையை தொழிற்சங்க இயக்கம் பயன்படுத்தும். அந்த இடத்தில் அரசின் பங்களிப்பு என்பது ஒரு நடுவராக இருக்கும். ஆனால் இந்த போராட்டத்தில் அரசே ஒரு தரப்பாக மாறிவிட்டது. ஒரு நடுநிலைமையோடு, இன்னும் சொல்லப்போனால் சட்டத்தின் வழி நின்று ஒரு பிரச்சனையை, சட்டத்தினுடைய நீதியை, அதன் பலன்களை அதுக்கு உரியவர்கள் அனுபவிக்க வாய்ப்பு தந்து அதற்காக வாதாட வேண்டிய ஒரு அரசு அதை மறுக்கக்கூடியவர்களின் பக்கமாக அது நின்றது. அதனால தான் வந்து samsung போராட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அரசு samsung என்கிற இரட்டை எதிரிகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய பலம் அதைவிட கொடூரமானது அரசின் பலம். ஏன்னு சொன்னால் கார்ப்பரேட்டுக்கிட்ட வந்து பணபலம் இருக்கிறது, அவங்க வந்து எல்லாரையும் விலைக்கு வாங்க முடியும். ஆனால் அரசின் பலம் என்பது நீதிமன்றம், காவல்துறை, வருவாய்த்துறை, ஊடகம், இவ்வளவு பலங்கள், இதை தாண்டி வந்து ஒரு அரசியல் பின்புலம், இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சாதாரண தொழிலாளிகளால் சாத்தியமா என்றால் சாத்தியமில்லை. தொழிலாளிகள் அமைப்பாக திரண்டு சங்கமாக சேருவதால் மட்டும் அது சாத்தியம் என்றால் அது மட்டும் சாத்தியம் கிடையாது. அப்படியானால் வலுவான ஒரு சங்கம், அதே போன்ற ஒரு அரசியல் தொழிலாளி வர்க்க அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கருத்தோட்டமுள்ள ஒரு அமைப்பு, எதற்கும் விலை போகாத ஒரு தத்துவ லட்சியங்களை கொண்ட ஒரு அமைப்பு என்கிற முறையில் அவர்கள் சிஐடியை தேர்ந்தெடுத்தார்கள். சிஐடி தலைமையில் திரண்ட காரணத்தினால்தான் இந்த போராட்டம் ஒரு வலுவான எதிர்ப்பை கம்பீரத்தோடு எதிர்க்க முடிந்தது, எதிர்கொள்ள முடிந்தது. அந்த போராட்டம் எதிர்கொண்ட சவால்கள் என்பது அது ரோஜா மலர்களால் போடப்பட்ட பாதையில் நடந்த போராட்டம் அல்ல. இங்கு ஏராளமான தடுப்புகளும் தடைகளும் அடக்குமுறைகளும் காட்டாறுகளும் கொடூரமான எதிர்வாதங்களும் அவதூறுகளும் இது எல்லாவற்றையும் எதிர்கொண்ட போராட்டமாக, அவற்றையெல்லாம் மிகுந்த உறுதியாக எதிர்த்து வென்ற போராட்டமாக samsung போராட்டம் முடிவுக்கு வந்தது என்பதுதான். இந்த போராட்டத்தினுடைய பக்கங்களில் வந்து போலீஸ் பொய் வழக்குகள் இருக்கிறது, அத்துமீறல்கள் இருக்கிறது, குடும்பத்தாரை மன உளைச்சலுக்குள்ளாக்கிய கடுமையான நெருக்கடிகள் இருக்கிறது. அதே போல் நீங்கள் வந்து ஊடகங்கள் மூலமாக சங்கத்தினுடைய தலைவர்கள் மீது அவதூறுகளை பரப்பக்கூடிய பல மோசமான அவதூறு விவாதங்கள் முன்னுக்கு வந்தன. தொழிலாளிகளை வந்து அவருடைய வறுமையை, அவருடைய எளிமையை, அவருடைய வாழ்க்கை சூழலையை பயன்படுத்தி அதை காட்டி பயமுறுத்தி அவர்கள் இந்த போராட்டத்திலிருந்து வெளியேறுவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டார்கள். அதையும் நாங்கள் எதிர்கொண்டோம். இந்த ஆலையே மாநிலத்தை விட்டு போய்விடும், வேலையெல்லாம் பறி போய்விடும், தொழிற்சங்கம் வந்த காரணத்தினால் ஒரு ஆலை மூடப்பட வேண்டுமா என்றெல்லாம் ஒரு புரளியை, பீதியை கிளப்பிவிட்டார்கள். அதையும் நாங்கள் எதிர்கொண்டோம். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனிதன் நடமாடுவதற்குரிய உரிமையை கூட samsung தொழிலாளிகள் என்கிற முறையில் போராட்ட களமாகவோ அமைப்பாகவோ அல்லது இயக்கமாகவோ அவர்கள் அந்த மண்ணில் நடமாடுவதற்கோ நிற்பதற்கு கூட இடமில்லை, ஒதுங்குவதற்கு இடமில்லை என்கிற முறையில் ஒரு அடக்குமுறையினுடைய உச்சத்தை நாங்கள் எதிர்கொண்டோம். அதுதான் நீங்கள் வந்து இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நாங்களாக ஒரு இடத்த தேர்வு பண்ணால் அந்த இடத்துல வந்து போலீஸ் படை வந்து புடை சூழ கைது செய்தது. அதை மீறி பந்தலை போட்டால் பந்தலை பிரித்தார்கள், பேசுவதற்கான உரிவறிக்கையை பிடுங்கினார்கள், உணவு கொடுக்கக்கூடாது என்று கடைகளில் போய் தடை விதித்தாங்க. எல்லாவற்றையும் நாங்களே சமாளித்து கொண்டோம். எங்களுக்கு இவ்வளவு பெரிய பலத்தையும் இந்த தைரியத்தையும் வெற்றி கொள்வதற்கான அடிப்படை பின்புலமாக இருந்தது எங்களுக்கு கிடைத்த வெகுஜன மக்களுடைய ஆதரவு, சகோதர அமைப்புகளினுடைய ஆதரவு. பாரதிய ஜனதா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மீதி எல்லா அரசியல் சக்திகளும் இந்த போராட்டத்தினுடைய நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டிய கட்டாயத்தை முப்பத்தெட்டு நாட்களாக நடந்த இந்த போராட்டம் உருவாக்கியது. கிராமப்புற மக்களுடைய ஆதரவு கிடைத்தது, விவசாயிகளுடைய ஆதரவு கிடைத்தது, பொதுத்துறைகளில் மத்தியதர வர்க்கத்தில் வேலை செய்யக்கூடிய பல்வேறு அமைப்புகளுடைய ஆதரவு கிடைத்தது. ஏன் உலக தொழிலாளர் ஸ்தாபனத்தினுடைய ஆதரவு கூட எங்களுக்கு கிடைத்தது. சிஐடியினுடைய முயற்சியின் மூலமாக இந்தியா முழுவதுமான ஆதரவு போராட்டங்கள் பல இடங்களில் வெடித்து கிளம்பியது. தமிழகம் முழுவதும் அரசினுடைய இலாக்காக்கள் முன்பு போராட்டங்கள் நடந்தது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் உட்பட இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினார்கள். சமீபத்திய இருபது ஆண்டுகளில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வெகுஜன ஆதரவு பெற்ற போராட்டமாக பாஸ்கான் போராட்டத்துக்கு பிறகு பல பத்து மடங்கு இந்த போராட்டத்துக்கான ஆதரவு வெளி உலகத்தை அது பெற்றது என்பது இந்த போராட்டத்தினுடைய மகத்தான வெற்றிகளில் ஒன்றாக நாங்கள் அதை பார்க்கிறோம். எனவேதான் இந்த போராட்டத்தால் என்ன சாதித்தீர்கள் என்று கேட்டால், மற்ற நிறுவனங்கள் எல்லாம் ஒரு பொருளை தயாரிக்கிற நிறுவனங்கள் தான். அது ஹோண்டா என்றால் கார், நோக்கியா என்றால் செல்போன், யமகாவோ அல்லது வேறு சில நிறுவனங்களோ பைக்கை தயாரிக்கிறது. ஆனால் ஒரு மக்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் தயாரிப்பது, அதாவது வாஷிங் மிஷினாக இருக்கலாம், ஏசியாக இருக்கலாம், எலக்ட்ரானிக் எல்லா பொருளும் இருக்கலாம், உலகத்தினுடைய பெரும் பொருள்களை உற்பத்தி செய்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் உலக கார்ப்பரேட் முதலாளி என்பவன் உலகத்தின் பல பொருளாதாரத்தையே வந்து அவன் வந்து ஆளுமை செய்கிறான். அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு கார்ப்பரேட் முதலாளியை எதிர்த்து தொழிலாளி வர்க்கம் என்கிற முறையில், ஒரு சங்கம் என்கிற முறையில் எதிர்த்து களமாட முடியுமா? அதை வென்று நிமிர்ந்து நிற்க முடியுமா? மீண்டும் அவர்கள் தங்களை சங்கமாக தகவமைத்துக் கொண்டு அந்த ஆலைக்குள்ளே பயணிக்க முடியுமா என்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் முடியும், வெற்றி பெற முடியும், மீண்டும் நீங்கள் அதே கம்பீரத்தோடு நடமாட முடியும் என்பதை நிரூபித்து சாதித்ததுதான் இந்த போராட்டத்தினுடைய மகத்தான வெற்றி. அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த போராட்டத்தில் வந்து தொழிலாளிகள் வந்து சம்பள உயர்வு பெற்றார்களா என்ற கேள்விகள் எழுப்பப்படுகிறது. நாங்கள் எங்கள் இருபது கோரிக்கைகளில் ஒன்று சம்பள உயர்வு. ஆனால் தொழிலாளிகளுக்கு சம்பளம் எப்படி தீர்மானிக்கப்பட வேண்டும்? ஒரே முதலாளி, ஒரே நிறுவனம், உலகத்தினுடைய பூமி பந்தில் அவன் தாய்நாட்டில் இதே பொருளை உற்பத்தி செய்கிற ஒரு தொழிலாளிக்கு இந்த முதலாளி கொடுக்கிற சம்பளம் நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் என்றால், அதே முதலாளி அதே பொருளை உற்பத்தி செய்கிற இன்னொரு பூமி பந்தில் இன்னொரு பகுதியில் இருக்கிற கடைகோடி கிராமத்தில் இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழ் தொழிலாளிகளுக்கு இவர்கள் தரக்கூடிய சம்பளம், இந்திய தொழிலாளி வர்க்கத்துக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் வெறும் இருபதனாயிரத்திலிருந்து நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரை இருந்தால் ஆவரேஜ் சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் தான். அப்போ ஒரு பதினைந்து மடங்கு என்பது கொரியாவை விட குறைவாக தருவது நியாயம்தானா? இந்த சம்பள முறை இப்படித்தான் தீர்மானிக்கப்பட வேண்டுமா என்பது சம்பளத்தை பற்றிய ஒரு விவாதத்தை சமூகத்தின் முன்னால் விவாத பொருளாக மாற்றியது இந்த போராட்டம் தான். அதே போல் நீங்கள் வந்து வேலை நேரம் அவர்கள் நாடுகளில் வந்து ஏழு மணி நேரம், வாரத்தில் ஐந்து நாட்கள் என்றால் மனிதர்கள் எல்லோரும் மனிதர்கள் தான். இப்போ அங்கே பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய நவீன தொழில்நுட்பங்கள் தான் இந்தியாவிலேயே வந்து சாம்சனுடைய நிறுவனத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அது ரோபோவாக இருக்கலாம், கணினியாக இருக்கலாம், ஆட்டோமேஷன் அனைத்து வகையான நவீன எந்திரங்களாக இருக்கலாம். இவர்களும் மனிதர்கள் தான். ஆனால் அங்கே வந்து வேலை நேரம் குறைக்கப்படுகிறது. நவீன எந்திரங்களுடைய உற்பத்தி என்பது தொழிலாளிகளுக்கும் ஒரு பகுதி அதற்கான சமூகத்துக்கான ஒரு மதிப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் இங்கே எட்டு மணி நேரத்துக்கு பதிலாக பன்னிரெண்டு மணி நேரம், பதினோரு மணி நேரம், மேலும் வந்து நீங்கள் சொல்கிற நேரத்துக்கு வந்தாகணும் என்பதெல்லாம் உழைப்பு சுரண்டல் என்பது அதீதமாக இருக்கிற போது அதையும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறோம். சிஐடியினுடைய அகில இந்திய எங்களுடைய தலைமை என்பது, எங்களுடைய சங்கத்தினுடைய முடிவு என்பது, இன்றைய நவீன உற்பத்தி முறையில் வேலை நேரம் குறைக்கப்பட வேண்டும். உலகத்தில் ஐரோப்பா நாடுகளில் பல நாடுகளில் ஐந்து மணி நேரமாக, ஆறு மணி நேரமாக, ஏன் நான்கு மணி நேரம் என்கிற அளவிற்கு கூட குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அது இந்தியாவுக்கு பொருந்தாது? அறிவியல் கண்டுபிடிப்பு உலகம் முழுவதும் ஒன்றுதான். அது ஏதோ இந்தியாவுக்கு ஒரு கண்டுபிடிப்பு, மேலை நாடுகளுக்கு ஒரு கண்டுபிடிப்பு அல்ல. எனவே இந்த கண்டுபிடிப்பினுடைய பலன் தொழிலாளி வர்க்கத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு வர்க்க பாகத்தை, ஒரு உரிமையை, சமூக கண்டுபிடிப்பினுடைய ஒரு பாத்திரத்தை நாங்கள் உரிமை கோரியிருக்கிறோம். அது விவாத பொருளாக இந்த போராட்டத்தில் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இப்படி பல அம்சங்களை சொல்ல முடியும். மருத்துவ காப்பீடு என்பது மிக முக்கியமானது. இதெல்லாம் தான் இந்த விவாதத்தில் வந்து உருவாக்கியிருக்கிறோம். இதை அடைவதற்கு ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பு சட்டபூர்வமான அமைப்பாக தேவைப்படுகிறது. அந்த அமைப்பு நியாயமான கோரிக்கையின் மீது பேச்சுவார்த்தை நடத்தி முன்வராத போது சட்டத்தில் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வேலை நிறுத்தம் போன்ற ஆர்ப்பாட்டங்கள் போன்ற ஜனநாயக இயக்கங்கள் மூலமாக அதை அடைவதற்கான அடுத்த முயற்சி நாங்கள் எடுக்கிற போது இந்த எல்லா உரிமைகளும் தடை செய்யப்படுகிறது என்கிற போதுதான் samsung தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டம் எந்த வடிவத்தில் அது முன்னுக்கு வந்ததென்றால், ஒட்டுமொத்தத்தில் அரசியல் அமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிற அந்த உரிமைகளை பாதுகாக்கிற போராட்டமாக samsung போராட்டம் அது உருவெடுத்தது. எனவே மற்ற நடந்த போராட்டங்களை விடவும் இந்த போராட்டம் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் பலி கொடுக்க மாட்டோம் என்கிற நிலைப்பாட்டிலிருந்து இந்த போராட்டம் நடந்தது. எனவே கான்ஸ்டியூஷனுக்கான போராட்டம் தான் எங்களுடைய போராட்டம். இதில் நாங்கள் முதல் கட்டமாக வெற்றி பெற்றோம். அந்த வகையில் தொழிலாளி வர்க்கம் ஒரு அமைப்பாக திரண்டால், வலுவாக போராடினால் உழைக்கும் மக்களுடைய அனைத்து தரப்பின் ஆதரவை பெற முடியும் என்பதை இந்த போராட்டம் நிரூபித்திருக்கிறது. தென்கொரியாவிலிருந்து கூட எங்களுக்கு ஆதரவு சட்டபூர்வமாகவும் அதிகாரபூர்வமாகவும் கிடைத்தது என்பதெல்லாம் samsung நேஷனல் samsung தொழிலாளி வர்க்கத்தினுடைய தென்கொரிய தொழிற்சங்கத்தின் ஆதரவும் எங்களுக்கு கிடைத்தது. ஒரு சர்வதேச ஆதரவை பெற்ற ஒரு போராட்டமாக இது உருவெடுத்தது. இந்த போராட்டத்தை சாதித்தவர்கள் யார் என்று கேட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இளம் தொழிலாளி வர்க்கம். அவர்கள் ஏற்கனவே சங்க அனுபவம் கிடையாது, போராட்ட அனுபவம் கிடையாது. ஆனால் அந்த தொழிலாளிகள் சிஐடியுடைய பாசறையில் இணைந்த பிறகு போராட்டத்திலே அர்ப்பணிப்பு மிக்க தியாகத்தை செய்தார்கள். சிறைச்சாலையை சந்தித்தார்கள், பொய் வழக்கை சந்தித்தார்கள், பண இழப்பை சந்தித்தார்கள், சட்டத்தின் அடக்குமுறையை சந்தித்தார்கள். இந்த சந்திப்புகளுக்கெல்லாம் அஞ்சாமல் சிங்கத்தின் குகைக்குள் அதன் பிடரியை உலுக்குவதைப் போல சாம்சனுடைய ஆலைக்கு அருகாமையிலேயே இந்த போராட்டத்தை நடத்தி சளைக்காமல் சாதித்து வென்றார்கள் என்பதெல்லாம் போராட்ட வரலாற்றில் வைரங்களால் பொதிக்கப்பட வேண்டிய அது ஒரு மகத்தான வரிகளாக இன்று மாற்றப்பட்டிருக்கின்றன. போராட்டத்துக்கு பிறகு தொழிலாளிகள் வந்து இப்போ அந்த உடன்பாட்டின் அடிப்படையில் உள்ளே போனாங்க. உடனடியாக அந்த உடன்பாட்டை அமல்படுத்துவதற்கு அந்த நிறுவனம் உடன்பாட்டை மீறி நடந்து கொண்டது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேரை உடனே உள்ள விடலை, நூற்றி ஐம்பது பேரை தான் விட்டாங்க. வழக்கமாக என்ன சொல்லுவாங்கனாக்கா, பாத்தியா நிறுவனத்தை கடுமையான அடக்குமுறையை பார்த்து தொழிலாளிகள் பயந்துட்டாங்கன்னு. ஆனால் இந்த போராட்டத்துக்கு பிறகு நூற்றி ஐம்பது பேரா நூற்றி ஐம்பது பேரா இரண்டு தினங்களுக்கு முன்பு தான் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் உள்ளே போயிருக்கிறாங்க.
இதன் மூலம் என்ன செய்தி சொல்கிறாங்கன்னா, அவங்க தொழிலாளி வர்க்கத்தை பார்த்து, தொழிற்சங்கத்தை பார்த்து இப்போது நிர்வாகம் மிரண்டு போயிருக்கிறது. அதனால தான் மொத்தமாக உள்ள வரதுக்கு அவங்க பயப்படுறாங்க. இது ஒரு தலைகீழ் மாற்றம். இப்போ உள்ள நிரந்தரமாக தடுக்க முடியாது. இப்போ உள்ளே வந்த பிறகு வந்து பழிவாங்கல் மூலமாக மீண்டும் ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் samsung இந்தியா தொழிலாளர்கள். அது வந்து இடமாற்றம் செய்யப்படுகிறது, தனக்கு தெரியாத ஒரு பிரிவுக்கு அவர்கள் வந்து வேலையில் அமர்த்தப்படுகிறார்கள். அதே போல் நீங்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய நிறுவனத்துக்கு ஆதரவான கமிட்டியில் கையெழுத்து போட்டீங்கன்னாக்கா வட்டி இல்லாத கடன் மூணு லட்சம் வழங்கப்படும் என்று சொல்கிறார்கள். தொழிலாளிகள் மீது உண்மைக்கு மாறான குற்றச்சாட்டுகளை சுமத்தி நீ விளக்கம் தர வேண்டும், இல்லை என்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து நிர்வாகத்துக்கு ஆதரவாக நீ மாற வேண்டும் என்று கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. மூளையை செலவு செய்வது, மிரட்டுவது, வீடுகளுக்கு சென்று மிரட்டுவது, தனக்கென்று ஒரு அலுவலகத்தை உருவாக்கி அந்த நிர்வாக ஆதரவு பெற்ற ஒரு கமிட்டிக்கு வந்து அதற்கான ஒரு வடிவம் கொடுத்து போட்டி சங்கத்தில் இணைந்தால்தான் எல்லாம் கிடைக்கும் என்பது போன்ற ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இதையெல்லாம் எதிர்த்து தொழிலாளிகள் இப்பொழுது இதுவரையிலும் samsung தொழிற்சாலைக்குள் வெளியில் நடந்த போராட்டம் இப்பொழுது மீண்டும் உள்ளுக்குள்ளே அந்த போராட்டம் துவங்கி இருக்கிறது. இது வந்து ஒரு ஒரு வர்க்கம் இன்னொரு வர்க்கத்தை அது அமைப்பாக திரளக்கூடாது என்பதற்கு எதிரான ஒரு வர்க்க அடக்குமுறையை வந்து samsung நிர்வாகம் உள்ளே நடத்துகிறது. அதை எதிர்த்து இன்னொரு வர்க்கம் போராடுது. இது ஒரு கிளாஸ் ஸ்ட்ரகிள் தான், இது ஒரு வர்க்க போராட்டம் தான். எனவே அந்த போராட்டம் உள்ளே துவங்குகிறது. வெளியே samsung அமைதியாக தெரியும், உள்ளே அது வந்து மிகப்பெரிய அளவிற்கு எப்படி வந்து கடலுக்குள் ஒரு பூகம்பம் வந்தால் சுனாமியாக அது பேரழி ஆழி பேரலையாக வெளியே வருவது தெரியுமோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் ஆலைக்கு உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம். அது உள்ளிருப்பு ஸ்ட்ரைக்காக வரலாம், வேறு வடிவங்களிலும் வரலாம். ஆனால் அதுக்கான சூழலை உருவாக்குவது samsung நிர்வாகம் தான். எனவே முரண்பாடுகளும் மோதல்களும் உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டம் வந்து வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அந்த போராட்டத்தை வந்து நிறுவனத்தினுடைய நடவடிக்கை வேறு வழி இல்லாமல் உருவாக்குமோ என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு புதிய சூழல், ஒரு நெருக்கடியை நிர்வாகம் உருவாக்குகிறது என்று அமைச்சருடைய கவனத்துக்கு, அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம், தொழிலாளத்துறையுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். இந்த பழிவாங்கல் நடவடிக்கை, உடன்பாட்டை மீறிய நடவடிக்கைக்கு எதிராக சட்டப்பூர்வமான வழக்கை நிறுவனத்துக்கு எதிராக பதிவு செய்திருக்கிறோம். இது எல்லாவற்றிலும் அரசு வந்து மிகப்பெரிய போர்வையை போத்தி கொண்டு தூங்கி கொண்டிருக்கிறது. போன் பேசினா வந்து எடுக்க மாட்றாங்க, அமைச்சர்கள் மௌனம் சாதிக்கிறார்கள், தொழிலாளர் துறை இந்த வழக்குகள் மீதெல்லாம் பெரிய அக்கறை செலுத்துவதில்லை. இதையெல்லாம் எதிர்கொண்டு சட்டபூர்வமான ஒரு போராட்டத்தையும் நாங்கள் நடத்த இருக்கிறோம், கள போராட்டத்திலும் சந்திக்க இருக்கிறோம். இப்போ வந்து தொழிற்சங்க பதிவு சம்பந்தமாக நாங்கள் வந்து முறையாக ஜூன் மாதம் வந்து வர இருபத்தி ஆறாம் தேதி, போன இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் வந்து ஒரு மனுவை தாக்கல் பண்ணோம், samsung இந்தியா தொழிலாளர் சங்கம் பதிவு செய்ய வேண்டும் என்று. தொழிற்சங்க சட்டப்படி நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து எல்லா ரெக்கார்டும் கரெக்டாக இருக்கிற போது நீங்கள் வந்து பதிவு பண்ணி கொடுத்துட்ருக்கலாம். ஆனால் தரலை, காலதாமதம் செய்தார்கள். அப்போ இந்த பின்னணியில் தான் வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நாங்கள் இருபதாம் தேதி அன்று நாங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் சட்டப்படி செய்யப்பட வேண்டிய ஒரு பதிவை தொழிற்சங்க பதிவாளர் பதிவு செய்ய மறுக்கிறார், பதிவு செய்வதற்கு தாங்கள் உத்தரவிட வேண்டும் என்கிற முறையில் நாங்கள் வந்து வழக்கை தாக்கல் பண்ணோம். அந்த வழக்கு வந்து ஒரு அஞ்சு முறை தொடர்ந்து வந்து வந்தது. ஒவ்வொரு முறை வழக்கு வந்த போதும் தமிழக அரசாங்கம் பின்வாங்கியது. கால அவகாசம் கோரினார்கள். நியாயமான காரணத்தையோ சட்டபூர்வமான காரணத்தையோ நீதிமன்றத்தில் தெரிவிக்கவில்லை. மேலும் samsung நிர்வாகமும் இந்த வழக்கில் சேர்ந்து கொண்டது. samsung நிர்வாகம் இந்த வழக்கில் சேர வேண்டிய முகாந்திரமே கிடையாது. ஏனென்றால் தொழிற்சங்கத்தை அமைத்தவர்கள் தொழிலாளிகள், பதிவு கோரியவர்கள் தொழிற்சங்கம், பதிவு செய்ய வேண்டியது தொழிலாளர் துறை, தொழிற்சங்க பதிவாளர். இதில் மூணாவது சாம்சனுக்கு எங்கே இடம் இருக்குது? ஆனால் அவங்க வந்து தான் அவங்களாகவே முன் வந்து இந்த வழக்கில் எங்கேயும் சேர்த்துங்கன்னாங்க. அதற்கு தமிழக அரசாங்கம் சாம்சனின் வழக்கறிஞராகவே மாறி வாதாடியது. நீதிமன்றம் முன்னால் நாங்களுடைய ஆட்சேபனை தெரிவித்தோம். சரி, அவர்களும் இருந்து போகட்டும் என்று நீதித்துறை சொன்ன காரணத்தினால் அவர்களும் ஒரு வாதியாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டார்கள். ஆனால் கடைசி வரையிலும் samsung நிர்வாகம் என்ன சொன்னதென்றால், அவங்களுடைய அதிகாரபூர்வமான நீதிபதியின் முன்னால் வழக்கறிஞர் கொடுத்த வாக்கு மூலம், நாங்கள் samsung என்கிற பெயருக்காக மட்டும் நாங்கள் எதிர்க்கவில்லை, ஒரு அரசியல் பின்புலம் உள்ள தொழிற்சங்கம் என்று சொல்கிறார்கள். நீதிமன்றம் அதை நிராகரித்து விட்டது. இங்கு நடக்கிற வழக்கு தொழிற்சங்கத்துக்கு பின்னால் எத்தகைய அரசியல் இருக்கிறது என்பதல்ல. சட்டப்படி பதிவு செய்வதற்குரிய வாய்ப்பை ஏன் அரசு மறுக்கிறது? ஏன் தொழிற்சங்க பதிவாளர் மறுக்கிறார்? ஏன் காலதாமதம் செய்கிறார்? காலதாமதம் செய்வது சரியல்ல என்பதுதான் வழக்கினுடைய நோக்கம். அது குறித்து மட்டுமே உங்கள் விவாதம் இருக்க வேண்டும், வாதம் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதன் மீது samsung வழக்கறிஞருக்கு எந்த விதமான அவருடைய வலுவும் இல்லை, அவர் பக்கத்தில் நியாயமும் இல்லை, அமைதியாகிவிட்டார்கள். இப்போ அரசை கூப்பிட்டு கேட்டால் அரசு என்ன சொல்கிறாங்கனாக்கா, samsung ஆட்சி என்ன பண்ணிக்குது, சாம்சனை கேட்கணும். நீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டாங்க இப்போ நடந்த இந்த தீர்ப்பில், நீங்கள் வந்து சங்கம் வைத்துக் கொள்வதற்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை, அதன் அடிப்படையில் சங்கத்தை வச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் சங்கம் வச்ச பிறகு அவர் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு தொழிற்சங்க பதிவு சட்டத்தின் கீழ் அப்ளை பண்ணால் மனு போட்டால் அந்த மனுவின் அடிப்படையில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். அந்த சட்டத்தில் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கால வரையறைக்குள் நீங்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும். ஏன் முடிவெடுக்கவில்லை? காரணம் என்ன? இந்த கேள்விகள் வந்து தொழிற்சங்க பதிவாளரை நோக்கி, அவருக்கு ஆதரவாக வாதாடிய அரசு வழக்கறிஞரை நோக்கி எழுப்பப்பட்டது. அவரிடம் எந்த பதிலும் இல்லை. எனவே சட்டத்தின் வாயிலாக நீங்கள் அந்த கடமையை செய்ய வேண்டும், அதை வந்து ஒரு முடிவுக்கு காண வேண்டும், அவர்கள் மனுவின் மீது ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று இப்போது உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நாலு வாரத்துக்குள்ள உத்தரவிடு முடிக்கணும்னு சொன்னார் அவர். ஆனால் அரசு என்ன கேட்குறாங்கன்னா ஆறு வாரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே பல மாதங்கள் வந்து ஓட்டிட்டாங்க இவங்க, நூற்றி இருபத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக கடந்து விட்டது. எங்களுடைய கேள்வி என்னவென்றால், ஏன் அரசு ஓடிக்கொண்டே இருக்கிறது? இதில் அரசனுடைய ரோல் எப்படி இருந்ததுனாக்கா, எதற்காக நீங்கள் தொழிற்சங்க பதிவை வந்து நீங்கள் செஞ்சு தரலை, கால அவகாசம் வேண்டும், ஒரு வாரம் வேணும், ரெண்டு வாரம் வேணும், மூணு வாரம் வேணும், இப்படியா ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கிறாங்க. பராசக்தி என்கிற திரைப்படத்தில் வந்து மதிப்பிற்குரிய நம்முடைய கலைஞர் அவர்களுடைய ஒரு வசனம் நினைவுக்கு வருகிறது. கல்யாணி ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினால், ஓடிக்கொண்டே இருக்கிறாள் என்பதை போல அந்த வசனம் இருக்கும். இங்கே நீதிபதியினுடைய கேள்விக்கும் தொழிற்சங்கத்தின் கேள்விக்கும் சட்டத்தின் கேள்விக்கும் தமிழக அரசாங்கம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பதிலே சொல்லலை, இன்றைக்கு வரலும் பதில் சொல்லலை. இப்போ ஆறு வார காலம் ஓடுறாங்களே தவிர ஏன் பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்லலை. அவங்க எப்படி வறுமையின் ஓரத்துக்கே ஓடினாங்களோ, இப்போ சாம்சனுடைய ஆதரவை மனதிலே வைத்துக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம். எனவே இந்த தீர்ப்பின் மூலமாக ஒரு முடிவு என்ன ஏற்பட்டிருக்கிறது என்றால், சட்டத்தின் கடமையை அரசு தவறி இருக்கிறது அதை நடைமுறைப்படுத்துவதற்கு. சட்டப்படி நீ நடந்து கொள்வதற்கு மாறாக சாம்சனுக்கு ஆதரவாக நடந்து கொண்டாய், அப்படி நடக்கக்கூடாது. சட்டத்தின்படி நீ வந்து ஒரு உத்தரவை வந்து உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அரசாங்கம் செயல்படுவதற்கே ஒரு நீதிமன்றத்தின் உத்தரவு தேவைப்படுகிறது என்பது என்பதுதான் இப்போ இது ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு அத்தியாயம் இது. ஏன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் முதலில் தொழிற்சங்கத்தை பதிவு செய்த மாநகரம் சென்னை மாநகரம், மாநிலம் சென்னை மாநிலம். ஆனால் இப்போ நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய மாட்டேன் என்று சொல்லுவதும் சென்னையும் தமிழ்நாடு அரசாங்கமும். இப்படி வரலாற்றில் வந்து நேர் எதிரான ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்திய அந்த வரலாற்று பக்கத்தில் தமிழக அரசாங்கம் இருப்பது என்பதுதான் ஒரு கேவலத்துக்குரியது. இந்த வார்த்தையை நான் சொல்லவில்லை. தொழிற்சங்கம் பதிவு செய்யாமல் இப்படி மறுத்தது என்பது சரிதானா என்ற கேள்விக்கு முன்னாள் உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதிபதி சந்துரு அவர்கள் அவர் சொன்ன பயன்படுத்திய வார்த்தை, தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய மறுத்தது என்பது கேவலம் கேவலம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த கேவலம் என்பது முடிவு காண வேண்டும் என்றுதான் உயர்நீதிமன்றம் இப்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மீண்டும் அரசு என்ன முடிவெடுக்கப் போகிறது என்று தெரியும். கேவலம் கேவலம் என்கிற அந்த விமர்சனங்களுக்கு அது முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறதா அல்லது படுமோசமான கேவலம் என்கிற நிலைக்கு அது போக போகிறதா என்பது அரசு எடுக்கிற முடிவை பொறுத்து. எங்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கம் அரசியல் ரீதியாக தாங்கள் அம்பலப்பட்டு விடுவோம் என்கிற சூழல் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் முடிவுக்கு கொண்டு வருவார்கள், பதிவு செய்வார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. எனவே இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், samsung போராட்டம் மட்டுமல்ல, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் சங்கமாக அமைத்து சட்டப்படியான உரிமை மறுக்கப்படுகிற போது சட்டத்துக்குட்பட்டு வேலைநிறுத்த போராட்டம் நடத்தினால், ஊர்வலம் நடத்தினால், ஆர்ப்பாட்டம் நடத்தினால், இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற இந்த உரிமைகள் முழுவதுமே தடை செய்யப்பட்ட பகுதியாக தமிழ்நாடு அரசாங்கம் அங்கு ஒரு கொள்கை முடிவை எடுத்து அமல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு கடுமையான தொழிலாளிகள் சட்டத்தின் பால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஒரு சட்ட ரவுடித்தனம் நடக்கிறது அங்கே. அதாவது ஒருத்தன் வந்து பலம் உள்ளவன் வந்து ஒருத்தன் போராடினானா அவன் வந்து அவன் யாரை வேணாலும் அடிப்பான், அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அவனை குற்றவியல் சட்டத்தின் கீழே அவனுக்கு கைது பண்ணலாம். சட்டத்தின் பலம் கொண்டு சட்டத்தினுடைய நியாயத்திற்காக ஒருவன் போராடினால், ஒரு சமூகம் போராடினால், அதே சட்டத்தின் மூலமாக வந்து அடக்குமுறை செய்வது என்பதும் சட்டத்தின் வன்முறை தான். அந்த வன்முறையை இப்போது வந்து அரசு கையில் எடுத்திருக்கிறது. அதுதான் என்னன்னாக்கா, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு கூட நீங்கள் நீதிமன்றம் போனோம். நீதிமன்றத்துக்கு போனால் என்ன நடக்குதுன்னா, நீதிபதி கேட்குறாரு, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து அனுமதி மறுக்கிறீங்க, உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? அனுமதி கேட்டால் கொடுக்க வேண்டும். அதுதான் சமீபத்தில் வந்து எஸ்ஹெச் எலக்ட்ரானிக்ஸ் தொழிலாளர்கள் வந்து ஒரு ஜனநாயக இயக்கத்திற்கு அனுமதி கேட்டபோது அந்த அனுமதி மறுத்ததை எதிர்த்து சிஐடி உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் நீதிபதி இப்பொழுது நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் ரெகுலேட் பண்ணலாம், தடை பண்ண முடியாது.
அனுமதி கொடுத்து தான் ஆகணும் என்பதை இப்பொழுது மீண்டும் இப்படி ஜனநாயகத்துக்கு இயக்கத்துக்கும் கோர்ட்டு சொன்னால் தான் இவங்க செய்வாங்க, தொழிற்சங்க பதிவுக்கும் கோர்ட்டு சொன்னால் தான் செய்வாங்கன்னா அப்போ அரசு வந்து என்னதான் செய்து கொண்டிருக்கிறது தானாக? எனவே அரசு வந்து இந்த பகுதி முழுவதும் ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அரசுக்கு ஒரு நல்ல முகத்தோற்றத்தை உருவாக்காது. சமூக நீதி, சமநீதி என்றெல்லாம் வெளியே பேசிக்கொண்டு இன்னொரு பக்கத்தில் வந்து கார்ப்பரேட் நீதியும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான சட்டமாக நம் நாட்டினுடைய சட்டங்களை சரணடை செய்வது என்பதெல்லாம் அரசினுடைய கொள்கை ரீதியான இந்த அணுகுமுறைகள் என்பது மக்கள் மன்றத்தில் அம்பலப்படும் என்பதையும் நாங்கள் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறோம். தொழிற்சங்க இயக்கம் இதையெல்லாம் எதிர்கொள்ளும். இதையெல்லாம் எதிர்கொண்டுதான் தொழிற்சங்க இயக்கம் நாங்கள் பெற்றிருக்கிற எல்லா சட்டங்களும் இந்த அடக்குமுறைகளை எதிர்த்து தான் பெறப்பட்டதே தவிர அது ஏதோ காணிக்கையாக யாரும் கொடுத்ததல்ல. இந்த அடக்குமுறைகளை எதிர்கொண்டும் தொழிலாளி வர்க்கம் முன்னேறும். சங்கமாக அணிதிரள்வதற்குரிய நம்பிக்கையை தமிழக அளவிலும் இந்திய அளவிலும் உலகளாவிய தொழிலாளி வர்க்கத்தின் முன்னால் இந்த மகத்தான ஒரு போராட்டம் நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறது. அரசின் அடக்குமுறைகள் பின்வாங்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.